வணக்கம் நண்பர்களே. ஒரு ஊரில் வெகுளித்தனமாகவும் தன் சொந்தங்கள் எதை சொன்னாலும் அப்படியே நம்புகின்ற ஒரு வெள்ளந்தியான வாலிபன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவனின் குணத்தை தெரிந்து கொண்டு அவனிடம் இருக்கும் செல்வங்களை கொஞ்சம் கொஞ்சமாக உறவினர்கள் அபகரிக்க தொடங்கினார்கள். இப்படியே நாட்கள் நகர இறுதியில் எல்லாவற்றையும் இழந்து தன் மனைவி மகளுடன் அந்த ஊரை விட்டே புறப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டான். தன் மனைவி மகளை அழைத்து கொண்டு பக்கத்து ஊருக்கு சென்றவன் அந்த ஊரின் தலைவரை சந்தித்து, ஐயா, நான் பக்கத்து ஊரை சேர்ந்தவன். என்னுடைய வெகுளித்தனத்தால் என்னிடம் இருந்த செல்வங்களை என்னுடைய உறவினர்களே அபகரித்து கொண்டனர். அவர்களின் துரோகம் தெரிந்த பிறகு அவர்களின் முகத்தில் முழிப்பதற்கு விருப்பமில்லாமல் என்னுடைய மனைவி மகளுடன் இந்த ஊருக்கு வந்திருக்கிறேன். நான் பக்கத்து நகரத்திற்கு வேலைக்கு சென்று சம்பாதித்து வரும் வரை நீங்கள்தான் என் குடும்பத்திற்கு அடைக்கலம் தர வேண்டும் என்று கண்ணீருடன் கேட்டான். அவனின் இயலாமையை பார்த்த ஊர் தலைவர் அவருக்கு சொந்தமான ஒரு வீட்டில் இருவரையும் தங்கிக் கொள்ளுமாறு அனுமதி தந்தார். தன் மனைவியையும் மகளையும் அங்கு அழைத்து சென்றவன் தன்னிடம் இருந்த கொஞ்ச பணத்தை மனைவியிடம் கொடுத்து, நான் விரைவில் நல்ல வேலையில் சேர்ந்து விடுவேன். வேலையில் சேர்ந்ததும் உங்கள் இருவரையும் வந்து அழைத்து செல்கிறேன். அதுவரையில் இந்த பணத்தை வைத்து மகளை பத்திரமாக பார்த்துக்கொள் என்று கூறிவிட்டு வேலை தேடி நகரத்திற்கு புறப்பட்டான். காட்டு வழியில் சென்று கொண்டிருந்தவன் களைப்பாக இருக்கவே சிறிது நேரம் ஓய்வெடுக்க நினைத்து ஒரு மரத்தடியில் உறங்க நினைத்தான். அப்போது அந்த மரத்திற்கு பின்னால் இருக்கும் கிணற்றிலிருந்து சத்தம் வருவதை கேட்டு அந்த கிணற்றை எட்டி பார்த்தான். நீர் இல்லாத அந்த வற்றிய கிணற்றில் ஒரு பாம்பு, சிங்கம், குரங்கு, மனிதன் என்று 4 பேரும் ஒவ்வொரு மூலையில் உயிர் பயத்துடன் உட்கார்ந்து இருப்பதை பார்த்தான். வாலிபன் மேலே இருப்பதை பார்த்த சிங்கம், வாலிபனே, என்னை எப்படியாவது காப்பாற்று. அப்படி நீ என்னை காப்பாற்றினால் என்னால் முடிந்த உதவியை உனக்கு நான் செய்வேன் என்று சிங்கம் கெஞ்சியது. ஐயோ, உன்னை காப்பாற்றினால் உனக்கு இருக்கும் பசிக்கு என்னை கொன்று விடுவாய். என்னால் உன்னை காப்பாற்ற முடியாது என்று வாலிபன் கூறியதும், வாலிபனே, பசியால் நான் கொல்வதாக இருந்தால் இங்கிருக்கும் மனிதனையோ குரங்கையோ கொன்று என் பசியை தீர்த்திருப்பேன். எனக்கு பசியை விட என் உயிர்தான் முக்கியம். என்னை நீ முழுமையாக நம்பலாம். நான் நிச்சயம் வார்த்தை தவறமாட்டேன் என்று சிங்கம் கூறுவதை கேட்டு அதற்கு உதவுவதற்காக அந்த வாலிபன் முன்வந்தான். காட்டில் கிடைக்கும் கொடிகளையும் விழுதுகளையும் ஒன்றாக இணைத்து கயிறு போன்று திரித்து அதை கிணற்றில் வீச அதை பிடித்து கொண்டு சிங்கம் வெளியே வந்தது. வெளியே வந்த சிங்கம் வாலிபனே, இந்த காட்டிற்குள் தான் நான் வாழ்ந்து வருகிறேன். நீ செய்த இந்த செயலுக்கு நான் எப்போது வேண்டுமானாலும் உனக்கு உதவி செய்ய தயாராக இருப்பேன் என்று கூறிவிட்டு சிங்கம் காட்டிற்குள் சென்று விட்டது. அடுத்ததாக பாம்பு அந்த வாலிபனை பார்த்து தன்னையும் காப்பாற்றும்படி கெஞ்சியது. பாம்பை காப்பாற்ற வாலிபன் கொஞ்சம் தயக்கம் காட்டினான். நீ விஷத்தை உடலில் வைத்திருக்கும் அபாயகரமான உயிரினம். உன்னை காப்பாற்றிய பிறகு என்னை கடித்தால் என் நிலைமை என்னாகும் என்று தயங்கியபடி கூற, வாலிபனே, நீ என்னை முழுமையாக நம்பலாம். எனக்கு உதவி செய்தவர்களையும் எனக்கு தொல்லை தராதவர்களையும் ஒருபோதும் நான் கடிக்க மாட்டேன். என்னை காப்பாற்றினால் என்னால் முடிந்த உதவிகளை நிச்சயம் செய்வேன். அது மட்டுமல்ல, நீ உதவி வேண்டும் என்று என்னை மனதிற்குள் நினைத்தாலே போதும், நீ இருக்கும் இடத்திற்கு வரக்கூடிய சக்தி என்னிடம் இருக்கிறது என்று கூற, ஏதோ நினைத்தவனாக அதே கயிற்றால் அந்த பாம்பை காப்பாற்றினான். வெளியே வந்த பாம்பு அவனுக்கு நன்றி கூறிவிட்டு அருகில் இருந்த புதரில் மறைந்து விட்டது. அடுத்ததாக குரங்கை பார்த்தவன் குரங்கிடம் எதையும் கேட்காமலேயே கயிற்றை வீசி அதை கெட்டியாக பிடித்து கொள்ளுமாறு கூற அந்த குரங்கை பத்திரமாக வெளியே கொண்டு வந்தான். வாலிபனே, நான் உதவி என்று கேட்காமலேயே எனக்கு உதவி செய்தாய். உனக்கு ஏதேனும் கஷ்டமான சூழ்நிலை ஏற்படும் போது நிச்சயம் என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன் என்று கூறிவிட்டு புறப்பட தயாரானது. அப்போது கிணற்றுக்குள் இருந்த மனிதன், வாலிபனே, மாமிசம் உண்ணும் சிங்கத்தை காப்பாற்றினாய், விஷம் நிறைந்த பாம்பை காப்பாற்றினாய், என்னையும் காப்பாற்று, உனக்கு புண்ணியம் கிடைக்கும் என்று சத்தம் போட்டான். அப்போது அதை பார்த்த குரங்கு, வாலிபனே, அவனை காப்பாற்றாதே, கிணற்றில் இருந்த 4 நாட்களில் இவனின் வஞ்சக எண்ணத்தை நான் புரிந்து கொண்டேன் என்று எச்சரிக்கை அவனும் கொஞ்சம் யோசித்தான். உடனே அந்த மனிதன், வாலிபனே, அந்த குரங்கு கூறுவதை கேட்காதே, என்னை நீ காப்பாற்றாமல் சென்றால் என் மனைவியும் மகளும் அனாதையாக நிற்பார்கள் என்று கூறியதும் அவன் எதையும் யோசிக்காமல் அந்த மனிதனை காப்பாற்றினான். வாலிபனே, என் உயிரை காப்பாற்றினாய், உனக்கு ஏதேனும் உதவிகள் தேவைப்பட்டால் என்னிடம் வா. நான் அருகில் இருக்கும் கிராமத்தில்தான் நகைக்கடையில் பொற்கொல்லனாக வேலை பார்க்கிறேன் என்று கூறிவிட்டு அந்த மனிதன் சென்று விட்டான். பின்பு அந்த காட்டில் சிறிது நேரம் ஓய்வெடுத்துவிட்டு இரவு வருவதற்குள் நகரத்தை சென்றடைந்தான். மறுநாள் காலையில் அந்த நகரத்தில் இருந்த எல்லா கடைகளிலும் வேலை ஏதாவது கிடைக்குமா என்று விசாரித்தான்.
இப்படியே ஒரு வாரமாக திரிந்தும் அவனுக்கு வேலை கிடைக்கவில்லை. உண்ண உணவு இல்லாமல் மனதில் இருந்த நம்பிக்கை குறைந்து அந்த வாலிபன் நொடிந்து போனான். தன் மனைவி மகளை நினைத்து மனதிற்குள் வேதனைப்பட்டான். இப்படி எதற்கும் உபயோகமற்ற நான் உயிருடன் இருப்பதை விட தற்கொலை செய்து கொள்வதே மேல் என்று முடிவு செய்தான். ஆனால் தன் மனைவி மகளை நினைத்து தான் உதவி செய்த அந்த 4 பேரிடம் கடைசியாக ஒரு முறை உதவி கேட்போம் என்று நினைத்து கொண்டு வந்த வழியே பயணத்தை தொடர்ந்தான். ஒரு வாரமாக சரியாக சாப்பிடாமல் இருந்தவன் காட்டிற்கு அருகே வந்ததும் மயக்கமடைந்து கீழே விழுந்தான். அதை பார்த்த குரங்கு அருகிலிருந்த ஒரு குளத்தில் நீரை எடுத்து வந்து அவன் முகத்தில் தெளித்து அங்கு கிடைக்கும் பழங்களை பறித்து வந்து அவன் வயிறு நிறையும் அளவிற்கு சாப்பிட கொடுத்தது. தன் உயிரை காப்பாற்றி பசியை போக்கிய இந்த குரங்கிடம் இதற்கு மேல் எந்த உதவியையும் கேட்கக்கூடாது என்று நினைத்து கொண்டே, நான் காப்பாற்றிய அந்த சிங்கம் இந்த காட்டிற்குள் எங்கு இருக்கும் என்று குரங்கிடம் கேட்டான். குரங்கும் சிங்கம் இருக்கும் குகையை காட்டியது. தன்னை காப்பாற்றிய வாலிபன் தன்னை தேடி வந்திருப்பதை பார்த்ததும் சிங்கம் அவனை அன்போடு வரவேற்றியது. பிறகு தன்னுடைய கஷ்டத்தை வாலிபன் கூறி, உன்னால் எனக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமா என்று கேட்டான். அந்த சிங்கம் உடனே தன் குகைக்குள் சென்று இரத்தின கற்கள் பதிக்கப்பட்ட விலையுயர்ந்த ஒரு ஆபரணத்தை அந்த வாலிபனிடம் தந்தது. அதை பெற்றுக்கொண்டு பயணத்தை தொடர்ந்த வாலிபன் இதை எப்படி பணமாக மாற்றுவது என்று நினைக்கும் போது தான் காப்பாற்றிய பொற்கொல்லன் நினைவிற்கு வந்தான். அந்த பொற்கொல்லன் இருந்த கிராமத்திற்கு சென்று அவனை சந்தித்து தன்னிடம் இருந்த ஆபரணத்தை பணமாக மாற்றி கொடுக்குமாறு வாலிபன் கேட்டான். அந்த ஆபரணத்தை பார்த்ததும் இது அரசனின் மகனான இளவரசன் அணிந்திருந்த ஆபரணம் என்பதை உறுதிப்படுத்தியவன், இது உனக்கு எங்கே கிடைத்தது என்று கேட்க காட்டில் நடந்த விஷயங்களை கூறினான். அப்போது அந்த பொற்கொல்லனுக்கு சில மாதங்களுக்கு முன் அரசர் அறிவித்த அறிவிப்பு ஒன்று நினைவிற்கு வந்தது. என்னுடைய மகனான இளவரசன் காட்டிற்குள் வேட்டையாட சென்று இன்னும் அரண்மனைக்கு திரும்பவில்லை. என்னுடைய சந்தேகத்தின்படி வழி தவறி சென்றிருப்பான் என்று தோன்றுகிறது. அப்படி யாராவது என் மகனை பார்த்தாலோ அல்லது என் மகன் சம்பந்தப்பட்ட ஆதாரத்துடன் வந்தாலோ தக்க சன்மானமும் அரச பதவியும் வழங்கப்படும் என்று அரசன் அறிவித்திருந்தான். இதுதான் சமயம் என்று நினைத்த பொற்கொல்லன், வாலிபனே, சிறிது நேரம் இங்கே ஓய்வெடுத்து கொண்டு இரு, நான் இந்த ஆபரணத்தை பணமாக மாற்றிக்கொண்டு வருகிறேன் என்று கூறிவிட்டு சென்றவன் அரசனிடம் அந்த ஆபரணத்தை காட்டி, இளவரசனை கொன்றவனை என் வீட்டில்தான் வைத்திருக்கிறேன், உடனே காவலாளியை அனுப்பினால் கைது செய்துவிடலாம் என்று கூற அரசன் எதையுமே யோசிக்காமல் அந்த வாலிபனை கைது செய்து சிறையில் அடைத்தான். அத்துடன் விரைவில் இவனுக்கு மரண தண்டனைக்கான ஏற்பாடுகள் செய்யும்படி வீரர்களுக்கு உத்தரவிட்டான். அரசே, நான் இளவரசனை கொல்லவில்லை. இந்த ஆபரணத்தை ஒரு சிங்கம் அதன் குகையிலிருந்து எடுத்து வந்து எனக்கு தந்தது என்று வாலிபன் கூறுவதை அரசன் ஏற்றுக்கொள்ளவில்லை. வாலிபனின் கெஞ்சலும் அழுகையும் அரசனிடம் எடுபடவில்லை. மனிதன் எவ்வளவு சுயநலக்காரன் என்பதை புரிந்து கொண்டு அந்த வாலிபன் தன் மனைவி மகளை நினைத்து கண்ணீர் விட்டு அழுதான். அப்போதுதான், உனக்கு எப்போது உதவி தேவையோ என்னை நினைத்துக்கொள், நீ எங்கிருந்தாலும் உன் முன்னால் வருகின்ற சக்தி என்னிடம் உள்ளது என்று அந்த பாம்பு கூறியது வாலிபனின் நினைவிற்கு வந்தது. அந்த பாம்பை மனதிற்குள் நினைத்த மறுநொடி அவன் முன்னால் தோன்றியது. தனக்கு நேர்ந்த துரோகத்தை வாலிபன் அந்த பாம்பிடம் கூறினான். கவலைப்படாத வாலிபனே, நான் உன்னை காப்பாற்றுகிறேன். நான் இப்போது மகாராணியின் வலது கையை கடித்து விடுகிறேன். நான் கடித்த அந்த விஷம் மகாராணியின் உடலில் மற்ற இடங்களுக்கு பரவாது. ஆனால் அந்த கையின் வீக்கம் நாளுக்கு நாள் பெரிதாகிக் கொண்டே இருக்கும். நீ எப்போது மகாராணியின் மோதிர விரலை அழுத்துகிறாயோ அப்போதுதான் அந்த வீக்கம் குறையும் என்று கூறிவிட்டு மகாராணியின் கையை கடித்துவிட்டு மாயமாக மறைந்துவிட்டது. பாம்பு கடித்துவிட்டதை பார்த்த மகாராணி கதறி துடித்தாள். நாட்டில் இருக்கின்ற அத்தனை வைத்தியர்களையும் வரவழைக்கப்பட்டு வைத்தியம் செய்யப்பட்டது. ஆனால் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. பக்கத்து நாட்டு வைத்தியர்களையும் வரவழைத்து வைத்தியம் செய்து பார்த்தான். வீக்கம் குறையாமல் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருந்தது. அப்போது அந்த வாலிபன் சிறைக்கு காவலாக நின்ற காவலாளியிடம், வீரனே, மகாராணிக்கு ஏற்பட்ட வியாதிக்கு என்னிடம் மருந்து உள்ளது. என்னை அரசரிடம் அழைத்து செல் என்று கூறினான். உடனே அந்த வீரன் இந்த விஷயத்தை அரசரிடம் கூற வாலிபனை அழைத்து வருமாறு அரசன் உத்தரவிட்டான். அந்த வாலிபன் பாம்பு கூறியதைப் போல மகாராணியின் மோதிர விரலை அழுத்தியவுடன் வீக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்தது. இதை பார்த்ததும் அரசன் எல்லையில்லா ஆனந்தம் அடைந்தான். அந்த வாலிபனை விடுதலை செய்து அவனுக்கு தேவையான செல்வங்களை கொடுத்து சந்தோஷமாக அனுப்பி வைத்தான். தன்னுடைய உயிரை காப்பாற்றி தன் வறுமையை போக்கிய அந்த பாம்பை நினைத்து பார்க்க அவன் முன் பாம்பு தோன்றியது. பாம்பை பார்த்து கண்ணீர் மல்க நன்றி கூறினான். அப்போது அந்த பாம்பு, வாலிபனே, உனக்கு நான் 4 மந்திரங்களை கூறுகிறேன். அதை மட்டும் எந்த சூழ்நிலையிலும் மறக்காமல் மனதில் வைத்து கொண்டால் உன் வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். முதல் மந்திரம், எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் பணத்தின் மீது அளவுக்கு அதிகமாக ஆசை வைத்திருக்கும் நபர்களுடன் பழகாதே. நீ எவ்வளவுதான் அவர்களுடன் நெருக்கமாகவும் நேர்மையாகவும் பழகினாலும் பணம் கிடைக்கும் என்று தெரிந்தால் அதற்கும் தயங்க மாட்டார்கள்.
இரண்டாவது மந்திரம், செய்த நன்றியை மறக்கும் குணம் படைத்தவர்களுடன் ஒருபோதும் உறவு வைத்து கொள்ளாதே. அவர்களின் உறவால் எந்த காலத்திலும் உனக்கு முன்னேற்றம் ஏற்படுவதில்லை. மூன்றாவது மந்திரம், எதிரியாக இருந்து நண்பனாக மாறியவனை எப்போதும் நம்பாதே. நிச்சயம் அவன் ஒரு நாள் உனக்கு துரோகியாக மாறுவான். நான்காவது மந்திரம், அதிக ஆண்களுடன் பழக்கம் வைத்திருக்கும் பெண்ணோ அதிக பெண்களுடன் பழக்கம் வைத்திருக்கும் ஆண்களோ இவர்களிடம் மட்டும் ஒருபோதும் பழக்கம் வைத்து கொள்ளாதே. அவர்களின் காம சுகத்திற்கு நீ தடை என்று தெரிந்தால் உன்னை கொல்வதற்கு சிறிதும் யோசிக்க மாட்டார்கள். இந்த 4 மந்திரங்கள் உனக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்தில் வாழும் ஒவ்வொருக்கும் பொருந்தும். இதை எவன் சரியாக கடைபிடிக்கிறானோ அவன் வாழ்க்கையை முழுமையாகவும் ஆனந்தமாகவும் வாழ முடியும். இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இப்படிப்பட்ட நபர்களுடன் எவன் தன் உறவை வளர்த்து கொள்கிறானோ அவனின் மரணம் இந்த 4 நபர்கள்தான் முடிவு செய்வார்கள் என்பதை எப்போதும் மறந்துவிடாதே என்று கூறிவிட்டு பாம்பு மாயமானது. பாம்பு கூறிய 4 மந்திரங்களையும் மனதிற்குள் பதிய வைத்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக ஆரம்பிக்க அந்த வாலிபன் புறப்பட்டு சென்றான். இந்த வீடியோவில் கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.